அருமை இரட்சகர் ராஜாதி ராஜன் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை நீதிமொழிகள் 29:23. மனத்தாழ்மை உள்ளவனோ கனம் அடைவான். அன்பு மக்களே, நம்முடைய தெய்வம் உலக இரட்சகர் இயேசு கிறிஸ்து தம்முடைய மரண பரியந்தம் தம்மை தாமே தாழ்த்தினார். மனத்தாழ்மை உள்ளவராய் ஜீவித்தார். நமக்கு முன்மாதிரியாய் வாழ்ந்து காட்டினார். நாமும் மனத்தாழ்மையுள்ளவர்களாய் ஜீவிக்க வேண்டும். தாழ்மையுள்ளவனை கர்த்தர் உயர்த்துகிறார். தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். மனத்தாழ்மையாய் இருப்பது நல்லது. நம்முடைய தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறு எண்ணத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். ஆண்டவரை தேடுவோம், நீதியை நாடுவோம், மனத்தாழ்மையை தரித்து கொள்வோம். இயேசு கிறிஸ்து சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருந்தேன் என்று திருவுளம் பற்றுகிறார். என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று. ஆகவே தேவ பிள்ளைகளே, ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவர் ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ண கடவோம். மனத்தாழ்மை தரித்து கொள்வோம், கர்த்தரால் கனமடைவோம். தாழ்மையோடு இருந்து கர்த்தருடைய கனத்தையும் உயர்வையும் பரிபூர்ண ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வோம். ஆமென்.